நானும்
அடி நீயோ
அது நீயும்
அடி நானும்
அது நானும்
அடி நீயோ நானும் அடி நீயும் நானும் தருவமாறாய் அடி பொம்மியாரே அடி நீயும் நானும் தருவமாறாய் அடி பொம்மியாரே
அது நீயும் அது நானும். அது நீயும் நானும்
அடி நெஞ்சங்கரண்டு மலர் மறந்தலையோ அடி பொம்மியாரே.
கவினி
மணி அடிக்கிறா.
சங்கிலி, நீ நானும் சேரணும் அப்படின்னா நீ அத்தை மாவனா, என் மாமவனா, அவனா இல்ல இவனா?
நானா சொல்றேன். ஆ ஆ
எனக்கு கிட்ட வர வேலை கூடாது. எடையா நின்னுதான் பேசணும். பாரு, மானம் கெட்டுடும்.
ஏய் ஏய் இங்க பாருங்கடா.
ஐயோ ஏகே சிவி பட்டான ஆ
ஏய் இப்ப இவ்வளவு நேரமா நான் பேசிட்டு இருக்கேன்.
அதானே ஏன் பேசுற?
பேசிட்டு இருக்க.
உன்னை பார்த்த உடனே, உன் முகத்தை பார்த்த உடனே, உன் அழகை பார்த்த உடனே மதி மழங்கி மதி மழங்கி உன் மடியில் விழுந்ததை போல் நான் விழுந்து விட்டேன்.
ஆ ஆ அழகை பார்த்த உடனே மதி மழங்கி அதான் ஆ
செத்தாலும் உன்னோடு,
ஆ ஐயோ
செத்தாலும் உன்னோடு சாகுவேனே தவிர, செத்தாலும் உன்னோடு சாகுவேனே தவிர வேற பெண்ணுடைய முகத்தை நான் என் கண்ணால் பார்த்ததில்லை.
ஆ ஏகே ஆ ஆ நான்
அதனால் நீ இப்ப வாடி. இப்ப
எங்க அப்பா வருவாரு.
வாத்தியார் கூட லவ் பண்ண ஆரம்பிச்சாரா?
தலைவரா, நம்ம ஆம்பளை, நம்ம ஆம்பளை தானே.
ஆமா. ஆ ஆ
அப்போ ஒரு பொண்ணை பார்த்தா நம்மளுக்கு அந்த வேகம் வரணும்.
வரும் என்ன பண்ண?
இவள் பார்த்தால் ஓடி ஓடி நிக்கிறா, என்னை பார்த்துட்டு போய் பெற்றா.
இந்த பொண்ணு இந்த பொண்ணு
அந்த அவங்க அப்ப அந்த கானகத்துல, அதாவது இந்த பெண்ணு படுப்பதற்காக இப்பதான் கட்டிலு.
ஆ ஆ கட்லு
அப்ப கையை எடுத்து நாலு மூளை நாலு பக்கம் நட்டு, அதுல குறு குறுக்கு கை போட்டு, அதுல வைக்கல போட்டு, அது மேல இன்னும் நிறைய பொருளை போட்டு, அது மேல பெட்ஷீட்டை போட்டு அதுல வச்சிருப்பாங்க இவன் படுக்கிறதுக்கு.
நட்டு கை போட்டு, ஆ பொருளை போட்டு, பெட்ஷீட்டை போட்டு படுக்கிறதுக்கு பெட்டகம்.
அதுக்கு பேர் தான் பெட்டகம். அந்த பெட்டகத்துல போய் இவன் படுக்கிறாயா என்னை விட்டுட்டு, நான் ஒரு ஆளு தனியா லவா லவா கெடியோ கெடியோன்னு கத்திட்டு இருக்கிறா.
ஆ என்ன பின்ன லவா லவா கத்திட்டுக்கிறா.
அட இன்னாதான் வேற பொண்ணா இருந்தா எப்பயோ பட்டுன்னு படம் தொந்துட்டு உள்ள கூட்டிருப்பாயா என்ன?
ஆ ஆ என்ன பின்ன அழகு, உன் அழகு அப்படி.
இவ மனசு கல்லாட்டங்குது.
இவ தேவையில்ல கசம், இவ தேவையில்ல, இது தேவையில்ல.
இனிமேல் பொண்ணு
இரு
ஒரு மண்டலம் 48 நாள் எங்க அப்பா என்ன இந்த கானகத்திலே
என்ன சொல்ல பாக்குறாரு.
அது வேற ஆள்ரா, வேற ஒருத்தன் ஆளு.
தாதிமார்களோடு குடிசையில் வச்சிருக்காங்க.
அது மாடு.
ஐயோ
இந்த நேரத்துல நீ வந்து சொல்றீங்க, நீ அப்படியே வரும்போது
அது மத்தளக்காரன் ஆள்.
அது யாரா?
சந்தை
ஐயோ
ஏய், வாடா, ஏய், உன் மூஞ்சி எப்படி காட்டு?
சந்தன வாசம், செவ்வாது வாசம், குங்கும வாசம் வீசிட்ட நீ யார்?
ஓய்.
ஓ, கிட்ட வராத பேசணும்.
சரி, இப்ப நான் உன்னை சேர வந்தா என்ன நடக்கும்?
நீ இன்னும் மாடு மாதிரி மோந்துக்கிட்டே வர.
நான் உன்னை சேர
எங்க அப்பா வந்தாரு அப்படின்னா உன் தலைய உன் கை அறுத்துட்டு போயிடுவாரு.
என் தலைய ஏன்னா இவங்க அப்பா வந்து என் தலையை வெட்டுருவாராம்.
ஆமா,
அப்படி வெட்டினாலும் அடி தலை இழந்து போனாலும்
எங்க
அடி தலை இழந்து போனாலும்
என் தலையை வெட்டி உன்னுடைய தந்தை கொண்டு போய் அப்பால் வச்சா மச்சான். வணக்கம் மச்சான். இப்பதான் கரெக்டா வந்துக்கிற பொண்ணை லைன் பண்ணி ஒரு தோத்திரம் வந்துக்கிற பாரு.
கரெக்ட் பண்ண, கரெக்ட் பண்ண.
அடி என் தலை இழந்து போனாலும்
அடி தலையிழந்து போனாலும்
என் தலை இழந்து போனாலும்
அடி சாமியாட்டம் விடுவதில்லை விடுவதில்லை.
சாமியாட்டம்.